கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை இருக்குமா இருக்காது அந்த ஆட்சியில் இந்த மாதிரி இந்த சாராய கடைகள் இருக்குமா இல்லை மூடப்படுமா அந்த ஆட்சியில் ஆறு மணல் அள்ளப்படுமா மலைகள் மணலாக நொறுக்கி கோரியா வெட்டி ஏற்றப்படுமா இல்லை தடுக்கப்படுமா நிலத்தின் வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுமா இல்லை பாதுகாக்கப்படுமா என்ன செய்யப்படும் கல்வியின் தரம் அப்படியே உயர்ந்துருமா தனியார் முதலாளிகளுக்கு இணையான தரத்தில் அரசு குடிகளுக்கு கல்வியை கொடுத்துருமா தனியார் மருத்துவமனை அப்பலோ ராமச்சந்திரா எம்ஜி ராமச்சந்திரா அல்லது காவிரிக்கு இணையான மருத்துவத்தை தாத்தா பேரில் எம்ஜி இருந்து ஓமந்தூரார் பேரில் இருக்க அரசு மருத்துவமனையில் தரத்தை உயர்த்திடுவீமா என்ன என்ன நடந்துரும் புதிய ஆட்சினா என்ன ஆட்சி பசி இல்லாத மக்கள் உறங்க போவாங்களா என்ன நடந்துரும்னு சொல்லுங்கள் புதிய ஆட்சி இதுவரை இருந்ததுலேருந்து புதுசு என்ன புதுசு சாலை சரியாக போட்டுருவியே தடையிட்ட மின்சாரம் கொடுத்துருவீங்க போக்குவரத்து சரியாயிடும் என்ன இங்கே வந்து பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ் பாசு நீங்க வந்து ஆண்களுக்கு இலவச பஸ் பாசு மொத்தமா பஸ் சும்மா ஓட்டுவீங்க கண்டக்டர் காசு டிரைவர் காசு யாரு எங்க சொத்துட்டு வந்து குடுப்பீங்களா எங்க கிட்ட இருந்து எடுத்து குடுப்பீங்களா இதில் என்ன இதெல்லாம் இது ஒரு ஆட்சி இது ஒரு ஆட்சி மாற்றம் என்ன ஆட்சி மாறி ஆகுது போன தடவை இவருதான் இருந்தார் ஐயா எடப்பாடி ஐயா இப்ப இந்த தடவை திருப்பி ஆளை மாத்தி மாத்தி உட்கார வைப்பீங்க ஆட்சி முறை மாறுமா ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையான நிர்வாகம் வருமா அதானே கேள்விங்க பசி பஞ்சமில்லாத ஒரு நாடா இதை படைப்பீங்களா பாலுக்களாத குழந்தை வேலைக்கு அலையாத இளைஞன் கல்விக்கு வேங்காத மாணவன் இதுதான் என் கனவு இந்தியான அடிமை இந்தியாவில் இந்த முழக்கத்தை முன் வச்சான் பகத்சிங் விடுதலை பெற்று எண்பது ஆண்டுகள் தொற்றுச்சு இன்னும் இந்த முழக்கம் அப்படியேதான் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க பல கோடிக்கணக்கான பச்சி இளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச்சு கொடுமையை துடைக்க வழி இல்லை தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க அதே குடிக்க வச்சு அதே தாலி அவங்களே இருப்பாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் ஒரு ஆட்சி போய்கிட்டே இருக்கும்போது பேருந்து சக்கரம் கலந்து ஓடும் இந்த பஸ் ஓசியா ஓடனா இல்லை காயிலாங்கலையில் போடக்கூடிய பல இரும்பை இல்லாமல் பஸ் ஓட்டிக்கிட்டு பண்றா பாடு ரேசன் அரிசி போடுறீங்க இலவசம் எந்த அமைச்சர் வீட்டில் அதை வாங்கி சமைப்பீங்க எந்த சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த மாமன்ற உறுப்பினர் வீட்டில் சமைப்பீங்க தரம் இருக்கா ஒரே நெல் ஒரே அரிசி கடைக்கு விற்பனைக்கு போகும்போது தரமா இருக்கு அதே நெல் அதே அரிசி மக்களுக்கு சேவைக்கு மக்கள் விநியோகத்துக்கு வரும்போது நாத்தம் அடிக்குது இடையில என்ன நடக்குது ஒரு மாறுதல் சொல்லுங்க ஆட்சி மாறும்னே புதிய அண்ண புத்தம் புதுசுன சாலையெல்லாம் சவக்குலியா இருக்காங்க அருமையான சாலைகள் தடையற்ற மின்சாரம் ஐயோ மழை நீர் அப்படி விழுந்தவொன்னே எங்க விழுந்ததா இல்லையானு தெரியாது உண்டு ஓடிடும் அப்படியே சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி அப்படியே மலேசியா மாதிரி அப்படி ஓடிடும் அப்படியே தான் இருக்காங்க அன்னிய முதலிட கொண்டு வர எல்லா நாட்டுக்கும் புரியல இருந்து கொஞ்சம் நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடாத சிங்கப்பூர்லாம் இப்படித்தான் இருக்கா இப்படிதான் மலேசியா நாடுகளெல்லாம் இருக்கா வெள்ளத்துல மிதக்குதா சாலையில நீர் தேங்குதா அறுபது ஆண்டு தலைநகர்ல தண்ணி வடிஞ்சோட வாய்க்கால் வெட்டாத நீங்க என்ன ஆட்சி மாதிரி என்ன போகுது சொல்லுங்க தம்பி வெள்ளத்துல மிதத்து விட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் ஆட்சி வெள்ள நீர் வடிந்து வெள்ள நீர் தேங்கி மக்களை மிதக்க விடாம தடுக்கிறது இருக்கோ வெள்ளம் வடிந்து ஓட எவ்வளவு மழை பெஞ்சாலும் போய் இந்த இடத்துல சேர அதுக்கு வழி செய்யறதா ஆட்சி அப்படி ஆட்சி வருமா வருமா அப்புறம் புதிய போடுறீங்க போட்டி எனக்கு யாருமே போட்டி இல்லையா உலகத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க என் கோட்பாடுக்கு என் கோட்பாட்டுக்கு சொல்லுங்க சாமிக்கு பேசுவியே வாழுகிற பூமிக்கு பேசுற ஒரு கட்சி சொல்லுங்க நான் மலையை பேசுனா மரத்தை பேசுனா கடலை பேசுனா மணலை பேசுனா தண்ணீரை பேசுனா சிரிக்கிறீ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களே உங்களுக்கு படிப்பறிவு எதுக்கு உங்களுக்குலாம் எதுக்கு பள்ளி கல்வி என்ன அறிவியல்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க புவின்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க எதுக்கு படிக்கிறீங்க மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துடும் பறவை பட்சிகள் வாழ்ந்துடும் ஆனால் அது இல்லாமல் நீங்கள் வாழ முடியுமா இப்போ இந்த அடிப்படை தெரியாதவங்க நீ எப்படி இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனிதன் இத்தனை விலங்குகள் இருக்கு இத்தனை உயிர இருக்கு ஏதாவது இயற்கைக்கு பேரிடர் இருக்கா இந்த மனுஷ பயலால தான் காரணம் அந்த பேராசை மீனம்பாக்கத்தில் விண்ணுறுதி நிலையம் இருக்கிறது தேவை ஐயாயிரம் ஏக்கரில் பரந்தூரில் போறும்போது பேராசை முதலாளிகளின் லாப தேவை ஏற்கனவே என் தாத்த எங்கள் பேரில் ரெண்டு துறைமுகம் இருக்கு ஒன்று தாத்தா காமராஜ் பேர்ல இன்னொரு என் பாட்டை வாகூசி பேர்ல அது போதும் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் துறைமுகம் கட்ட போறேங்கிறது தேவை பேராசை கோயம்பேடு பேருந்து நிலையமே எனக்கு போதும் யாரும் நாங்களுக்கு வசதி இல்லைன்னு வீதியில் நின்று போராடல பேருந்தை மறிச்சு போராடல என் மக்கள் அப்புறம் நானூத்தி பத்து கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு எதுக்கு தூக்கிட்டு போனேன் எதுக்கு தூக்கிட்டு போனேன் பேராசை கமிஷன் ஏதாவது வேற ஏதாவது காரணம் இருக்கா சொத்தை காரணம் இருக்கா சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அப்படி அப்படி வரணும் ஐம்பது ஆண்டு கழிச்சு பறந்து போறவங்களுக்கு வசதி செய்ய பச்சையோடு பசியோடு இருக்கி கொஞ்சம் யோசிச்சு அதே மாதிரி பறந்து வருவனை பற்றி கவலைப்படுற எட்டு வழிச்சாலை இதுக்கு வேகமாக சென்னைக்கு போய் போய் என்ன பார்ப்பேன் சினிமா பார்ப்பேன் இல்லை சீரியல் பார்ப்பேன் இல்லை சிந்திச்சு எதுவும் படைக்கப் போகிறியா என்ன பண்ண போகிற ஏதோ ஒன்று மலையை வெட்டி ரோடை போட்டுடணும் காடை அழித்து ரோடை போட்டுடணும் வேகமாக போகணும் வீட்டுக்கு போவியா சுடுகாட்டுக்கு போவியா எல்லாத்தையும் விட்டுட்டு அதெல்லாம் அவங்க தெளிவாக தான் சொல்கிறாங்க எங்களுக்கு எனக்கு யாரும் போட்டி எனக்கு போட்டியிருக்கா என் கருத்துக்கு போட்டியிருக்கா ஒருத்தர் இருமொழி கொள்கை என்பாரு ஒருத்தர் கொள்கைனாவே என்னன்னு தெரியாது நான் ஒரே மொழி கொள்கை தமிழ் என் உயிர் மொழி கொள்கை தமிழ்ங்கிறேன் எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எங்கள் மொழி தமிழில் கற்போம் எங்கள் இனம் வாழ இந்த கோட்பாடு யாராவது சொல்லுவாங்களா அவர்கள் திராவிடர்கள் என்கிறார்கள் நாங்கள் தமிழர்கள் என்கிறோம் அப்போ அவர்களுக்குள்ள தான் போட்டி அவர்கள் ஊழல் லஞ்சம்ங்கிறாங்க நாங்கள் உண்மை நேர்மைங்கிறோம் அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க நாங்க வாக்கு விற்க கூடாதுங்கிற மதிப்பு மிக்க கருவி ஜனநாயகத்தில் மக்களுக்கு இருக்கிற மதிப்புமிக்க வலிமையான உரிமை வாக்குங்கிறோம் அதை விற்க கூடாதுங்கிறோம் என் மக்களை வாக்க விற்கிற சந்தையா மாத்தினது யாரு இந்த கட்சிகள் ஓட்டுக்கு காசு கொடுக்கற கட்சிகளுக்குள்ள போட்டி அப்போ அவங்க சரியா தானே சொல்றாங்க நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு செலவு பண்ணுவாங்க நான் அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண எங்களுக்கு வசதி இல்லை அப்ப வேற தானே நாங்க அந்த போட்டியில் இல்லை தானே ஏதாவது சரிதான் அண்ணன் சொல்றது போட்டியில் இல்லை அவங்க எனக்கு போட்டி இல்லை எனக்கு யாருங்க போட்டி இல்லை நினைக்கிறாங்க என்ன கேள்வி என்ன தான் மக்களுக்குள்ள அந்த ஒரு அறச்சீற்றம் இல்லை அது ஐயா சகாயம் அதான் அடிக்கடி கொடுப்பா அறச்சீற்றம் இல்லை ஒரு சின்னந்து எழுகுறாங்க அது கொஞ்ச நேரம் இருக்குது அப்ப அந்த தேர்தல் நேரத்தில் அப்படி தனியுது அது தனிஞ்சிருது அது ஒரு சின்ன சமரசமாயிடுது சகிப்பு தன்மையும் வந்துருது அவங்களுக்கு தெரியாத அந்த தொடர் தான் அடிமை பிறக்குறான்னு தெரியல அடிமை உணர்வு எங்க பிறக்குது அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க புனிதமான போராளிங்கிறாங்க நபிகள் ஆனா இங்க அப்படி இல்லையே அநீதியை கண்டு அச்சம் கொண்டு எதிர்த்து நிக்க துணிவில்லாமல் சமரசம் சகித்துக் கொள்ளுகிறாங்க அது தொடர்ச்சியா சகித்துக் கொள்ளும் போது அடிமை மனநிலை வந்துருது அதங்க நடக்குது என் மக்களுக்கு ஒன்னு இருக்கு என் அன்பு உடன் பிறந்தார்களே என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே என் மக்கள்கிட்ட ஒன்னு இருக்கு அடர்த்தியான வறுமை இருக்கு ஏழ்மை இருக்கு அது ஒரு குழந்தைய பெறுது அது அறியாமைன்னு ஒரு குழந்தைய பெறுது இந்த அறியாமையும் இந்த வறுமையும் சேர்ந்து ஒரு பிள்ளைய பெறுது அதுக்கு பேர் மறதின்னு பேரு இந்த மூணும் சேர்ந்து இந்த இந்த அரசியல் தலைமைகளுக்கு முதலீடா மாறி இருக்கு நேரத்து இங்க இருந்த இவனை திட்டி பேசின மாதம் கட்டுப்பு இங்க இருக்க அப்புறம் இவனை திட்டி பேசுற என்னதான்டா அவன் கொள்கை கோட்பாடு அப்படின்னு இல்லையே இந்த மாறி மாறி போறவங்களுக்கு ஒரே கோட்பாடு தானே சீட்டு அதிகமா இருக்கணும் நோட்டு அதிகமா இருக்கணும் அங்க போவோம்ங்கிறது ஒரு கொள்கை கொள்கைனா கொள்கை கொள்ளுமரவு கொள்கை கொள்கை வேற என்ன கொள்கை இருக்கு வேற என்ன கொள்கை இருக்கு திமுகங்கிறீங்க திமுகவும் அதிமுக வெவ்வேறு கட்சின்னு யாராவது சொல்லுங்க அது ரெண்டு வெவ்வேறு கட்சினா வேற சித்தாந்தம் கொண்டது பாரதிய ஜனதா காங்கிரஸ் வெவ்வேறு கட்சி வெவ்வேறு சித்தாந்தங்கள் வெவ்வேறு கோட்பாடு வெவ்வேறு தத்துவத்தை கொண்ட கட்சி யாராவது சொல்லுங்க ஒரு ஒரே ஒரு கருத்துல இந்த இடத்துல காங்கிரஸ் பிஜேபி இருந்து மாறுபடுது ஒண்ணு இல்ல அதிமுக திமுக இந்த இடத்துல மாறுபடுது ஒன்னு இப்ப ஆட்சியில் இருக்கிற திமுக இப்ப இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுக பத்துக்கு மேற்பட்டவர்கள் அதிமுக அமைச்சர்கள் ஆமாவா இல்லையா ஆமாவா இல்லையா ஐயா சேகர் பாபு ஐயா கண்ணப்பன் ஐயா ரகுபதி ஐயா முத்துசாமி தம்பி செந்தில் பாலாஜி ஐயா ஏவா வேலு வேற நேர் விட்டுனா ஐயா கே கே எஸ் சொல்லுங்க முதன்மையான அமைச்சர்கள் எங்க இருந்தாங்க இங்க இங்க இருந்தாங்க அதிமுக இப்ப இங்க இருக்காங்க நாளைக்கு இங்க இது வரும் இங்க வருவாங்க இது கேட்டா இது தாய் கழகத்துக்கு வர்றது இது போட்டா செய் கழகத்துக்கு வர்றது அப்போ இது சொர்ணாக்கா திமுக ஒரு சொர்ணாக்கா அப்புறம் இங்க இருந்து வருது ஒரு வர்ணாக்கா வருது அப்புறம் இங்க வசதி இல்ல சொர்ணாக்கா டைப் உங்களுக்கு புரிந்து தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலை தாய் கொடுமைக்காரியா இருந்தா பிள்ளை அப்படியே அப்படியே கோயில வாணியா பிறந்துருமா என்ன இது கொடுமை இது ஒரு ஏமாத்தி இந்த சனத்தை நாங்கள் ஆட்சியை மாத்திரம் அதை தூக்கி எரியணும் எங்க எறிவே யாரை வச்சு எறிவே தீமைக்கு மாற்றப்படி தீமை நபிகளாட்ட போய் கேட்கிறாங்க இந்த தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளே நன்மையை வச்சு தான் நன்மை எங்க நன்மை நெருப்புக்கு எப்படி நெருப்பு எப்படி மாற்றாது நெருப்பை நெருப்பு வச்சு எப்படி அணைப்ப ஒரு தண்ணீர் வேனது யாரு திமுக திமுகவுக்கு மாற்ற அதிமுக எந்த வழியில் எப்படி ஒரே ஒரு இடத்துல வந்தா மூடி மூடிவார் சொல்லு ஒரு ரூபா கமிஷன் வாங்க பணி அமர்வா பணியிட மாற்றமா பணி உயர்வா அஞ்சு பைசா வாங்க மாட்டார் ஒண்ணு யாராவது யாராவது அவர் வந்தா மலையை காப்பார் காட்டை காப்பார் நீர்வளம் நேர் எல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படி இருக்கும் ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்க அதிகபட்ச வளர்ச்சி வளர்ச்சி இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி கடன் வளர்ச்சி அஞ்சு லட்சம் கோடியில விட்டு போய் பத்து லட்சம் கோடி கடன் வளர்ச்சி வேற எது வளர்ச்சி தம்பி நீங்க சொல்லுங்க எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தானே ஒண்ணு சொல்லுங்க என்ன வளர்ச்சி இருக்கு சும்மா பேசிக்கிறலாம் கூட்டணி வச்சு கூடி கொள்ளை சரியாயிருமா எந்த எந்த எதுல இந்த அடிப்படையில் அணி சேர்றீங்க எந்த அடிப்படையில் இது என்ன அரசியல் தேர்தல் யார் எங்கே போகிறது அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது அவர்கள்ட்டு இது கேவலம் இதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வருது எல்லாம் அரசியல் மாறுதல் அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க அப்புறம் அது அரசியல் பிஸ்னஸ் ஆகுது பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் ஆகுது கடைசியா எங்கே வருது கொச்சையா சொன்னது கடைசியாக அப்படியே இருக்கு எவன் அதிக காசு கொடுக்குறானா அவன்கிட்ட போகிறது எவன் அதிக இடம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போறதுன்னா அதுக்கு பேரனைன்னு நீங்களே முடிவு நினைக்கிறீங்க இது எங்கே போய் நிறுத்துது அதனால தான் நாங்கள் தமிழ் இன பிள்ளைகள் தன்மான போர் நடத்தும் இனமான மீட்சிக்கு போர் நடத்தும் வெற்றியை தோல்வியை சமமா கருதுறவன் தான் வீரன் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் தோல்வி அடைஞ்சா போயிடுவேங்கிறது கோழை நாங்கள் பிறவி வீரர்கள் எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம் எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம் அதனால சண்டை சீரம் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டேன் இது எங்கள் பரம்பரை பழகம் அதனால போய் அவரோட கூட்டணி சரி இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லுது

நான் என்ன கேட்குறேன் ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட வெல்ல முடியும்னா கட்சி பேச மாட்டேங்கிறீங்க யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க

எங்க அண்ணன் திருமாவளம் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா இப்போ எங்க கூட்டணியில் இருக்காங்க திமுகவில் மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யார் அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா ஏன் இல்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாற்றானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி வனிமையச்சா எப்படி அது நிறைவேற்றப்படும் என்ன பேசினாலும் கிடைச்சா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க கூட்டத்தில் நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை தனிச்சு தான் வீரமும் துணிவும் தேவை இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்ல அது அவர் முடிவு அவங்க நிலைப்பாடு அது இல்லை நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன் இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கனும் இருக்கா இல்லாத மாற்றணும்னு இருக்கா தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள் மகளெல்லாம் வேட்பாளர் நிறுத்துறதுக்கு அறிவிச்சா வயசு வரல இருபத்தி நாலு வயசு தான் வருது அப்ப அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள் அறிமுகம் இல்லாத பிள்ளைகள் அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது வரி கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா இது வெற்றி அங்கீகாரமா இல்லையா இது வெற்றியா இல்லையா நீங்க வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம் தேர்தல் வெற்றினா வெற்றினா கஷ்டம் என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வழியே ஏற்று ஒரு கட்சி இல்ல நீங்களே சேர்த்து விடுங்க நீங்க நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க மூணு கட்சி நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம் உங்களுக்கு புரியுதா அதே ஐயா பெரியாரே எங்க தாத்தா முத்துராமலிங்க தவிர பெரியாரு என்கிறாப்ல எங்களுக்கு எங்க எங்க அண்ணன் புதுவரை எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாப்பை விஸ்வநாதர் தமிழ் இனத்தின் பெரியாருன்னு பேசுறது இருக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியாரு அப்ப கோட்பாட்டு அளவுல நீங்க நாங்க மாறுபடுறோம் இந்திய துணை கண்டத்தில் இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும் திராவிட பண்பாடு திராவிட நாகரிகம் திராவிட கலாச்சாரம் திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும் தன்னை அடையாளப்படுத்த என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை மூத்த ஒரு பேரினத்தை என்னை ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமா மறைக்கிறேன் சாதிய இழிவை தொடை தெரிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது துடைத்திரைய போராடுவதை போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதே தான் நாங்க நினைக்கிறேன் எங்க மேல் சுமத்தப்பட்ட திராவிட இழிவை தொடைத்தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு நினைக்கிறேன் யார் என்ன எதுக்கு நீ திராவிடங்கிற என் மொழி தமிழ் என் இன அடையாளம் தமிழன் அதுல எதுக்கு நான் மட்டும் திராவிடனா இருக்கணும் தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேட்குறீங்க சரி திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்க நான் யார் யார் தமிழர்னு சொல்லுங்க இல்ல அவரு அவர் தம்பி கேட்டதுக்கு சொல்லி ஒரு ஒரு கத்தரிக்காயை நீங்க விளைய வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க ஒரு தக்காளியை விளைய வைக்க எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க விதைய போட்டு வீட்டுக்கு வந்தவொடனே தக்காளி காத்து பூத்து காத்திருக்காது இல்ல ஒரு குறைஞ்சது அறுபது நாள் காத்திருக்கிறீங்க காத்திருக்கீங்க இல்ல அப்ப அந்த அறுபது நாள் கூட காத்திருக்க முடியாத பலனை அறிவிக்க முடியாது அப்ப நீங்க ஒரு மாறுதலை விரும்புகிறவன் கொஞ்சம் காலங்களை இதுக்கு விலை கொடுத்து தான் தீரணும் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க நினைக்கிறவன் கொஞ்சம் விலை கொடுக்கணும் உடனே மாறிடும் அப்படின்னா அது இந்த மாற்றத்துக்கு மதிப்பு இருக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் மாறுதல் என்பது ஒரு மகத்தானது அது எல்லாருக்கும் விருப்பமா இருக்கு ஆனால் அது கொஞ்சம் காலம் எடுத்துகிறது அந்த காலம் வரை சகித்துக் கொள்கிற மனநிலையில என் மக்கள் இல்லை அது அதனால என்ன ஆயிருதுன்னு ஏதோ ஈர்க்கிறத வச்சு ஏதோ பண்ணிடுவா நடந்தா நல்லதுதான் ஆனால் நடக்கணுமே இப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு அதையும் சேர்த்து மாற்றணும் அது கொஞ்சம் தாள எடுக்கும் தாள எடுக்கும் நான் இல்லைன்னா நான் என் மக வெல்ற நான் நான் வெளிலன்னா என்ன என் மக வந்துட்டு போறேன் என் மக வெளிலன்னு அவ புள்ள வந்துட்டு போறான் ஆனால் என் தா எங்க ஐயா சொல்வாருல தேவர் மகன்ல நான் ஒரு மரம் வைக்கிறப்போ ஆனா அதுல பழம் யார் சாப்பிடுவா சாப்பிட நான் இருக்க மாட்டேன் ஓ மயம் சாப்பிடுவான் அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவா விதை நான் போட்டது இப்ப இந்த விதை யார் போட்டது எனக்கு என் முன்னவன் போட்டான் இப்ப நான் தண்ணி ஊத்தி வளர்க்கிறேன் இந்த மரத்தை என் பிள்ளை அப்படின்னு சாப்பிடுறது என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு தன்மானத்தோட நிக்கிற பாருங்க ஒரு தமிழன் அங்க போனேன் பத்து சீட்டு கை கட்டின இவங்க விட்டா போன எங்கேயும் நினைச்சதை இப்ப நேரம் பேசிட்டு இவ்வளவு நேரம் உங்களை சந்திச்சு ஒரு தலைவரை பேச சொல்லுவோம் இவ்வளவு கேள்வி கேட்கிறேன் பொறுமையா பதில் சொல்லல எப்படி யாரையாவது சந்திச்சு பேச கூட்டணிக்கு மாறி மாறி போறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க நியாயமான ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்க எங்க திமுக தூக்கி ஆட்சியில் இருந்து இறக்கி தூர தூக்கி போடுறதே ஒரு இந்த கட்சிகளுக்கு கொள்கையா மக்களின் நலன் சார்ந்து நல்ல ஆட்சியை கொடுக்கணும் மக்களுக்கு செய்யணும் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல் கொண்டு போகணும் விளம்பரம் செய்தி அரசியலை கடந்து சேவை அரசியல் செயல அரசியல் கொண்டு போகணும் என் மக்களுக்கு அப்படி செய்யணும் அதுதான் இருக்க முடியும் திமுக திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை விரட்டி விட்டு பிசாச உட்கார வைக்கிறது பிசாச விரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கிறது இல்ல எப்படி எங்க ஊர்ல சொல்லுவாங்க மதவாத கட்சிய தம்பி தம்பி மதவாத கட்சியை முதல்ல கதவை திறந்து கூட்டிட்டு வந்த ஆலியா இருக்கு கோலம் போட்டு அப்படி வாசல்ல பூசணியில பூ வச்சு வர வச்சது யாரு தெரியாது யாரு அம் அத ஏன் சத்தமா சொல்ல மாட்ட கேள்வி மட்டும் சத்தமா கேக்குற தம்பி கால் உண்ட விட மாட்டோம் அவன் ஏன் ராசா கால் உண்டான் நீ தோல்ல தூக்கிட்டு பெரிய ராஜா அவன் கால் உண்றான் இந்த பிஜேபி எதிர்ப்பு திராவிட இந்த திமுக பிஜேபி எதிர்ப்பு இந்த ஆரிய எதிர்ப்பு எங்களை எல்லாம் ஆரிய அறிவரடி இதெல்லாம் இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்க காலங்காலமா பங்காளி கூட் பங்காளி நாங்கள் நாங்க தான் பகையாளி இந்த ஐயா பாக்கியராஜ் சின்ன விடுன்னு ஒரு படம் எடுத்திருக்காப்ல அந்த படத்தை நீங்க சோரொட்டியை பாருங்க இப்ப கூட தட்டி பாருங்க அந்த அம்மாவை அந்த கல்பனாவை இப்படி கட்டி பிடிச்சிக்குவாப்ல இப்படி இந்த அம்மா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க விட பாக்காப்பளா இப்படி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சின்ன விட ஒரு வப்பாட்டி ஒரு அம்மா வச்சிருப்பாப்ல அந்த அம்மாவுக்கு பூவை கொடுத்துருப்பாப்ல இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா திராவிடத்தின் ஆரிய எதிர்ப்பு பிஜேபி நுழைவிடாமல் எதுக்கு இங்க வந்து எங்களை எங்களை அப்படி மறைச்சு முக தங்கிட்டு பார்க்க விடாம ஏய் பிஜேபி உள்ள வந்துடும் ஏய் ஆர் எஸ் ஏய் பிஜேபி ஏய் பிஜேபி பி டிம் கி டிம் இங்க சைட்ல போகுது கேவலம் இந்த போய் பேச்சு நீங்க ராஜ்நாத் சிங் ஐயா வந்து ஒயம்சி மைதானத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் பணத்தை வெளியிடும்போது போது ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க வச்சு நாடெங்கிலும் பாரதிய ஜனதா வேறு ஒன்றதுக்கு பரவுவதற்கு காரணமா இருந்த பெருந்தகைன்னு சொன்னாரா காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்க போடுறீங்களா இல்ல நீங்க எல்லாம் ஒளிபரப்பு ஏதோ சும்மா சொல்ல வந்துரும் உள்ள வந்துரும் உள்ள எங்கிட்டு வரும் பேச்சு நீங்க ஈவேராவை எதிர்த்தால் ஆரிய அந்த பிஜேபி மதவாத கும்பலுக்கு வாய்ப்பு அது வளர்ந்து வரும் எப்படி வளரும் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுனா இந்த செடி தான் வளரணும்னு சொல்லணும் இந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊற்றிங்க இந்த செடி வளர்ந்துடும் சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை நம்ம வீட்டில் சுச்சி போட்டா அந்த வீட்டில் அறிவுங்கிறது ஒரு கூறுட்ட கூமட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன தேவை பேசிட்டு இருக்கு எங்க இருத்தாம ஒரு ஈடின்னு போடுங்க ஈடி வர மொடி ஒடின்னு அப்புறம் போயிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு கேட்டீங்க எடுபடாது அது ஒரு வெற்றி ஏமாற்று இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து அச்சுறுத்தி பயங்காட்டி அந்த வாக்கை குவிக்கிறது ஏன்னா அது பதினஞ்சு விழுக்காட்டுல தான் அந்த மஞ்சள் இருக்கு சிறுபான்மை மக்கள்னு சொல்லும் அது எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்யுது சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு சொல்ற நீ யாரு முதல்ல நீ யாரு நீ மொழி சிறுபான்மை நீ ஒரு இன பெரும்பான்மையை போய் மத சிறுபான்மைன்னு சொல்லி அவனை மிரட்டுற சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புன்னு சொல்லும் போதே என் மக்களை நீ அச்சுறுத்துற அந்த வார்த்தையில என்ன பாதுகாப்பு என் வீட்டுக்கு தனியா போலீஸ் போர்ஸ் போடுவியா இல்ல வாட்ச்மேனா நின்று பாதுகாப்பியா யார் நீ முதல்ல ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புன்னு பேசுறவன் தான் தலைவன் அங்கதான் இந்து இஸ்லாம் கிறித்தவன் பௌத்தன் எல்லாருக்குமான பாதுகாப்பு இருக்கு அதுல என்ன ஸ்பெஷல் போர்ஸ் போடுவியா கிறித்தவன் இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பு சிறுபான்மை பாதுகாப்பு நீ யாரா முதல்ல நீ யாரு பூவாரி நீ யாரு நீ பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை மதம் உலகத்துல எங்கடா மதம் ஜாதி வச்சு மனிதனை கணக்கிட்டு இருக்க மடப்பல மொழி இனமா தாண்டா உலகம் பூரா கணக்கிடுவான் அப்ப நாங்க பெருத்த தேசியத்தின் மக்கள் என் மொழி தமிழ் என் குடிதமிழ் நான் ஏற்றிருக்கிற சமயம் மார்க்கம் என் சமயம் இந்த கிறித்தவம் என் மார்க்கம் இஸ்லாம் என் சமயம் இன்னைக்கு இந்துன்னு இருக்குது அன்னைக்கு நான் சைவனா இருந்தேன் வைணவனா இருந்தேன் இன்னைக்கு சமணனா இருந்தே சீக்கியனா இருந்த பௌத்தனா இருந்த இப்ப இந்துன்னு வருது அஸ் பர் லாய் இந்துன்னு வருது அப்ப நான் அப்படித்தான் நீ எழுதுகணுமே ஒழிய இங்க வந்து ஒரு நாட்டு குடிகள இந்த சிறுபான்மை எப்படி பாதுகாப்பு எங்க வச்சு பாதுகாப்பு என் வீட்டு வாசல வேல்கம் வெட்டர் வாழோட நிப்பி அப்படியே பாதுகாக்க டேய் உங்களை என் மக்கள் ஓட்டு போட்டு நான் அறுபது வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கான பதவியில் உட்கார வச்சு நீ எங்களை பாதுகாக்கிற ஒரு பீத்தல் ஒரு பாய்த்திகாரத்தனமா அந்த பிதற்றல் எங்க கூட்டம் நம்பி போய் இதை பாதுகாக்குது பாதுகாக்குதுன்னு ஓட்ட போட்டு அவன் இந்த பதவியில் உட்காந்துட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களை வச்சுக்கிட்டு சொத்த பாதுகாத்துக்கிட்டு ஆச்சரியா உட்காந்துருக்கான் வேற என்ன பாதுகாப்பு இதுல பிஜேபி வந்துடும் பிஜேபி ஒரு ஆண் மகனா சொல்றா வீர மகனா சொல்றான் நான் இருக்கிற வர வராது என்னை தாண்டிதான் அந்த கோட்டை அவன் அப்படி சொல்லு வந்துடும் பிஜேபி சொல்றதுக்கு ஒரு தலைவன் ஒரு கட்சி அது ஒரு ஆட்சி மானங்கள் சொல்லணும்ல வர விட மாட்டேன் என் மக்கள் தைரியமா இருங்க வராது பாரதிய ஜனதாவோ அந்த கட்சிகளை வந்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்ய வேண்டிய நன்மை ஒண்ணும் இல்லை ஏன்னா நாங்க அதை செஞ்சுருவோம் அப்படி சொல்லு அப்படி சொல்லு பாரதிய ஜனதா வந்து காங்கிரஸ் வரலாமா காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த இடத்தில் கொள்கை மாற்றத்தை இந்த திராவிட திருவாளர்கள் பெரியவர்கள் எந்த இடத்தில் வளர்க்குவீங்க காங்கிரஸ் தலைவர்களை சொல்ல சொல்லுங்க பிஜேபி இந்த இடத்துல இந்த நாங்க மாறுபடுறோம் இது மதவாதமா பாரதிய ஜனதா இடித்தது ஆர்எஸ்எஸ் எஸ் இடித்தது மசூதிய இடிக்க அனுமதித்தவன் எவன் தம்பி நான் கேட்கிறேன் நான் இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகிட்டு போராட போறேன் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே நீ தடுப்பான போட்டு பேரிக்கார போட்டு நீங்க போராடிட்டு போன்னு சொல்லிடலாம் இல்லையா ஆளுநர் மாளிகை முற்றுகை எங்க தடுப்பீங்க ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி தடுப்பீங்களா அப்ப எப்படி கரசரை வந்து மசூதி ஏறி இடிக்கும்னு தெரியாம எப்படி உலகத்தில் என்ன பண்ண ஒரு ஆண்டு என்ன பண்ணிச்சு அப்ப மூணு கிலோமீட்டருக்கு எங்க தடுத்து நிறுத்தாம என்ன பண்ண அனுமதிச்சேன் அண்ணா அம்பேத்கர் தினத்தை வந்து நீ வந்து உலக நாட்டின் கருப்பு நம்ம மாத்தணும் தாழ்த்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மக்கள் எழுச்சி திட்டமிட்டு இடிக்க அனுமதிச்சா நீ ராமர் கோயிலுக்கு ஐயா அடிக்கல் நாட்டும் போது மோடி ஐயா கங்கராச்சுலேஷன் ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றார் எங்க மாறுபடுது எங்க மாறுபடுது எது ஜிஎஸ்டி எது இல்ல நீட்லயா இல்ல சிஐ என்ஆர்சி இல்ல என்ஐ எந்த கொள்கையில வெளியுறவு கொள்கையிலா பொருளாதார கொள்கையிலா மருத்துவ கொள்கையில பாதுகாப்பு கொள்கையில இந்த இடத்தில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் முற்றிலும் மாறுபடுது ஒரே ஒரு ஒன்னு சொல்லு ஒன்னு சொல்லுங்க ஒன்னு சொல்லுங்க அதனாலதான் சொல்ற கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில இவங்களுக்கு என்ன மாறாது பூரா திருட்டு போயிருங்க நீ பேசிட்டு நீ பி பிஜேபி வந்துடும் பிஜேபி வரக்கூடாது காங்கிரஸ் வரலாமா இந்த நாட்டில் தமிழ் மக்கள் படுகிற அவ்வளவு துயரத்திற்கும் காரணம் யாரு காங்கிரஸ் ஐநூறு டிஎம்சி நானூத்தம்பது டிஎம்சி வந்துக்கிட்டு தண்ணி காவிரியில வந்து இந்த தண்ணியை தரவிடாமல் தடுத்தது யாரு வழக்கு போட்டதா யார் கருணாநிதி அந்த வழக்கை திரும்ப பெறங்குன்னு மிரட்டி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சது யாரு அம்மையார் இந்திரா காந்தி கச்சத்தீவை தாந்தோண்டித்தனமாக எடுத்து திங்களனுக்கு தாரை காத்து கொடுத்தது இந்தியாவோட தான் அந்த நிலப்பரப்பு என்னோடது என் பாட்டன் சேதுபதி எடுத்து கொடுத்தது யாரு நீங்க ஒரே ராத்திரியில் சினிமாவோ பண்டார நாயக்கா சாஸ்திரி கையெழுத்து போட்டிய மக்களை ராத்திரியில இறக்கி விட்டது யாரு நீ இந்த நிலத்தில் நச்சு திட்டம் அணுகுலை ஸ்டர்லை நீத்தே எல்லாத்தையும் போட்டு கொடுத்தது யாரு நீ

சிங்களனுக்கு கனவில் கூட என்ன வராது தமிழர்களை வென்றுவிட முடியும்னு அவனுக்கு இரு கடமும் கொடுத்து வட்டி இல்லாத கடனாக எண்பதனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து போர்க்கப்பலம் கொடுத்து என் மக்களை அழித்து ஒழிக்க வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி அதன் ஆட்சி கூட நின்னது இந்த திமுக நீங்க பேச்சுக்கிறீங்க இந்த காங்கிரஸ் கொண்டு விட்ட காங்கிரஸ் வரலாம் அதை எப்படி அனுமதிக்கிறார் ரெண்டு பேருமே வரப்படாது அப்பதன் இந்திய கட்சி எதுக்குன்னு சரி பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு காவிரியில்

சொல்லுங்க திரும்ப திரும்ப கூட்டி வந்துட்டு பிஜேபி வரலாம் என் இனத்தை கொண்டு என் விடுதலை கனவை பொசிக்கு நாசமா அதனால வரலாம் என் இன மக்களை அழிச்சு வரலாம் காவிரி நதிநீரிமை பறிவுடுக்க வச்சாலும் வரலாம் கச்சத்து எடுத்து அது கொடுத்தது கொடுத்ததான் அதனால வரலாம் என்னது எத்தனை காலத்துக்கு இதே பேசிட்டு தம்பி எத்தனை காலத்துக்கு இதே பேசிட்டு

இந்த புழுகினி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருப்பேன் ஒரு வீர மகனா நின்னா நீ கவலைப்படாம இரு வரமாட்டான் நான் இருக்கேன் அப்படி சொல்லு வந்துருவான் வந்துருவான் இதை சொல்றதுக்கு வந்த பிறகு என்ன பண்றது வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல எல்லா காசையும் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்குது இந்த புலம்புறதுக்கு ஒரு அதிகாரம் நாற்பது பாராளுமன்றம் அதுக்கு ஒரு ஆட்சி டே என் காசை தரலாம் உனக்கு எதுக்கிட்ட நான் வரி கொடுக்கணும் ஜிஎஸ்டி கிடையாதுரா தர முடியாதா சொல்ல முடியாது சொன்னா என்ன வாங்க ஈடி அப்புறம் வேற ஓடி வெரி சாரி மோடி இது ஒரு கேவலம் இது ஒரு இது ஒரு கட்சிகள் ஆட்சிகள் இதுக்கு சூடங்க பிடிக்குது நேத்து கூட தான் பெஞ்சிருக்கு எங்க தீடுபடி இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல கேட்டது சீமான் இல்ல சீமானா கேட்டது கொடுக்கூடாது திருப்பி அடுத்த சின்னத்தை கொண்டு போய்ட்டா போய் சேர்ந்துருச்சா தூக்கிடுதானே அது கேட்ட சின்ன தம்பிக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வேற ஏதாவது கேள்வி கேள்வியே இல்லை அப்ப ரொம்ப நன்றி